மகேஷ் என்ற ஒருவன் அவனது மனைவி கவிதா மற்றும் மகள் சாந்தினி ஆகியோருடன் ஒரு கிராமத்தில் வசித்து வந்தான். அவர்கள் மூவரும் ஒரு சிறிய வீட்டில் வாழ்ந்தனர். மகேஷ் கிராமத்து செட்டியாரின் உணவு விடுதியில் வேலை செய்து வந்தான். ஏறக்குறைய பதினெட்டு வருட திருமண வாழ்க்கைக்கு பிறகுதான் மகேஷுக்கும் கவிதாவுக்கும் பெற்றோர் ஆகும் பாக்கியம் கிடைத்தது. மகேஷ் வேலை செய்த அந்த உணவு விடுதியில் எப்போதும் வாடிக்கையாளர்களின் கூட்டம் அலைமோதும். செட்டியாரின் அந்த கடையின் வருமானத்தில்தான் மகேஷின் குடும்பம் நடந்து வந்தது. ஒரு நாள் செட்டியார் தேவா என்ற ஒரு இளைஞனை சமையல் வேலைக்காக நியமிக்கிறார். மகேஷ் அவர் முதலாளியிடம், செட்டியாரே, நான் ஏழை, நான் என்ன தவறு செய்தேன்? என் இடத்தில் இந்த இளைஞனை நீங்கள் வேலைக்கு அமர்த்துகிறீர்களே என்று கேட்டான். அதற்கு செட்டியார், மகேஷ், நம்முடைய உணவு விடுதியில் எவ்வளவு வேலை இருக்கிறது என்று உனக்கு தெரியும். மேலும் உனக்கு இப்போது வயதாகிவிட்டது. உன்னால் மட்டும் இவ்வளவு வேலையை தனியாக செய்ய முடியாது. அதனால் இனி இந்த தேவா வேலையில் உனக்கு உதவுவான், சரிதானே? இதனால் உனக்கு உதவியாகவும் இருக்கும், வேலையும் சீக்கிரம் முடியும். ஓஹோ, அப்படியானால் சரி செட்டியாரே. மகேஷ், இப்போது நீ தேவாவுக்கு எல்லா வேலைகளையும் நன்றாக விளக்கி கொடு. அதன் பிறகு நீங்கள் இருவரும் இந்த உணவு விடுதியில் நிம்மதியாக வேலை செய்யுங்கள் என்றார். மகேஷ் தேவாக்கு அனைத்து வேலைகளையும் நன்றாக விளக்கி கொடுக்கிறான். அதன் பிறகு மகேஷும் தேவாவும் மகிழ்ச்சியுடன் சேர்ந்து அனைத்து வேலைகளையும் செய்ய தொடங்கினர். ஒரு நாள் தேவா காய்கறிகளை வெட்டி மகேஷிடம் கொடுத்து கொண்டிருந்தான். மேலும் மகேஷ் சமைத்து கொண்டிருந்தான். தேவா மனதுக்குள், இந்த கிழவன் என் மூக்கில் ஓட்டை போட்டு கொண்டிருக்கிறான், என்னை ரொம்ப தொந்தரவு செய்கிறான். நான் இங்கு வந்ததிலிருந்து இந்த கிழவன் குறைவாக வேலை செய்கிறான், என்னிடம் அதிகமாக வேலை வாங்குகிறான். வேலை பரவாயில்லை, ஆனால் சம்பளமும் என்னை விட இவன் அதிகமாக வாங்குகிறான். ஆனால் நான் தான் அதிகமாக வேலை செய்கிறேன். எப்படியாவது இந்த கிழவனை இங்கிருந்து விரட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தான். மாலையில் இருவரும் வேலையை முடித்துவிட்டு வீட்டிற்கு செல்ல தயாரான போது செட்டியார் அவர்கள் இருவருக்கும் அவர்களது கூலியை கொடுக்கிறார். அதோடு மகேஷுக்கு கொஞ்சம் உணவையும் கொடுக்கிறார். இதை பார்த்த தேவா, செட்டியாரே, ஒரு விஷயம் கேட்கலாமா? நான் மகேஷ் அவரை விட அதிகமாக வேலை செய்கிறேன். அப்படி இருந்தும் நீங்கள் ஏன் அவருக்கு மட்டும் அதிக கூலியையும் அதோடு உணவையும் கொடுக்கிறீர்கள்? எனக்கு மட்டும் ஏன் இந்த அநீதி முதலாளி என்று கேட்டான். அதற்கு செட்டியார், தேவா, மகேஷ் அவருடைய மொத்த வாழ்க்கையும் இந்த உணவு விடுதியில்தான் கழிந்துள்ளது. இங்குள்ள ஊழியர்களில் அவர்தான் மிகவும் பழமையானவர். அதனால் இது அவருடைய உரிமை. நீயும் இந்த உணவு விடுதியில் பழமையானவன் ஆகும்போது இந்த உரிமை உனக்கும் கிடைக்கும் என்றார். அதற்கு பிறகு அவர்கள் அனைவரும் அங்கிருந்து அவரவர் வீடுகளை நோக்கி சென்றனர். ஆனால் இதையெல்லாம் பார்த்த தேவாக்கு பொறாமை ஏற்பட்டது. சிறிது நேரம் கழித்து மகேஷ் தன் வீட்டை அடைந்தான். சாந்தினி அவனுக்கு பிரசாதம் கொடுத்து கொண்டே, அப்பா, நீங்கள் வந்துவிட்டீர்களா? இதோ துர்கா அம்மாவின் பிரசாதம் என்று கூறினாள். ஆஹா, என் மகள் மிகவும் புத்திசாலி. நாளை முதல் உனக்கு நவராத்திரி விரதம் தொடங்கப் போகிறது அல்லவா மகளே?
ஆமாம் அப்பா. அதற்கு அவர் மனைவி கவிதா, அடேங்கப்பா, கேளுங்க, நாளை முதல் சாந்தினி மகளுக்கு நவராத்திரி விரதம் தொடங்குகிறது. அதனால் அவள் விரதத்துக்காக சில பொருட்கள் வாங்க வேண்டும், கொஞ்சம் பணம் கொடுங்கள் என்றாள். அதற்கு மகேஷ், கவிதா, இப்போது இந்த பணம் மட்டும்தான் இருக்கிறது. செட்டியார் கொஞ்சம் உணவும் கொடுத்திருக்கிறார். சரி, இப்போது நாம் அனைவரும் சேர்ந்து உணவை சாப்பிடுவோம், அப்புறம் அதை பற்றி யோசிப்போம். அடுத்த நாள் காலை திடீரென மகேஷுக்கு கடுமையான காய்ச்சல் வந்தது. ஆனாலும் அவன் வேலைக்கு செல்ல பிடிவாதம் செய்கிறான். ஆனால் அவனது மனைவியும் மகளும் அவனை தடுக்க நிறைய முயற்சி செய்கிறார்கள். அப்பா, இவ்வளவு காய்ச்சலில் நீங்கள் எப்படி வேலைக்கு போவீர்கள்? நான் போயே ஆக வேண்டும் மகளே. ஏற்கனவே செட்டியார் என் வேலையை பற்றி மிகவும் கோபத்தில் இருக்கிறார். என் இடத்துக்கு பதிலாக ஒரு புதிய பையனை வைத்திருக்கிறார். நான் போகவில்லை என்றால் இந்த வேலையும் என் கையை விட்டு போய்விடக்கூடாது என்று மகேஷ் சொல்கிறார். அதற்கு சாந்தினி, அப்பா, நீங்கள் கவலைப்படாதீர்கள், இன்று நான் உங்களுக்கு பதிலாக வேலைக்கு செல்கிறேன் என்று சொல்கின்றாள். அதற்கு மகேஷ், வேண்டாம் மகளே, உன்னால் செய்ய முடியாது. மேலும் இன்று உனக்கு விரதம் வேறு இருக்கிறது என்கிறார். நீங்கள் ஓய்வு எடுங்கள் அப்பா. நீங்கள் இந்த நிலையில் வேலைக்கு செல்ல நான் அனுமதித்தால் துர்கா மாதா என் மீது கோவப்படுவார். இப்போது விடுங்கள் அதை, ஒரு நாள் தானே என்று சொல்லிவிட்டு சாந்தினி கிளம்புகிறாள். உணவு விடுதியை அடைந்ததும் சாந்தினி செட்டியாரிடமும் தேவாவிடமும் எல்லா விஷயங்களையும் கூறுகிறாள். அதன் பிறகு செட்டியார் அவளின் துயரத்தை புரிந்து கொண்டு சாந்தினியை தனது உணவு விடுதியில் வேலை செய்ய செட்டியார் அனுமதிக்கிறார். நண்பகலில் செட்டியார் ஒரு வேலை காரணமாக உணவு விடுதியிலிருந்து வெளியே செல்கிறார். அப்போது அவர் தேவாவிடம் கடையை பார்த்து கொள்ளும்படி கூறுகிறார். தேவா மனதுக்குள், அந்த மகேஷ் மீது முதலாளிக்கு எவ்வளவு பெரிய நம்பிக்கை, இன்று அவனுடைய மரியாதையை காற்றில் பறக்க விடவில்லை என்றால் என் பெயர் தேவா இல்லை என்று நினைத்து கொண்டு அவன் சாந்தினியிடம் சென்று, சாந்தினி, நீ சமையல் வேலையை விடு, நான் அதை சமாளிப்பேன். சரி, நீ அதுவரை சென்று முதலாளியின் பணப்பெட்டிக்கு அருகில் உட்கார்ந்து கொள் என்று கூறுகிறான். அப்போது சாந்தினி பாத்ரூமுக்கு செல்கிறாள். தேவா பின்னால் இருந்து பணப்பெட்டியில் இருந்து பணத்தை எடுத்து சாந்தினியின் பைக்குள் போட்டு விடுகிறான். மாலையில் செட்டியார் உணவு விடுதிக்கு வருகிறார். சாந்தினி தன் வேலையை முடித்துவிட்டு வீட்டிற்கு சென்று விடுகிறாள். அப்போது செட்டியார் வீட்டிற்கு செல்வதற்கு முன் பணப்பெட்டியை பார்க்கும்போது பணம் குறைவாக இருப்பதை உணர்கிறார். உடனே அவர் தேவா மீது கத்த ஆரம்பிக்கிறார். ஏய், என் பணப்பெட்டியிலிருந்து பணத்தை யார் திருடியது? தேவா, இது உன் வேலையாக இருக்குமோ என்று கேட்கிறார். அதற்கு தேவா, இல்லை முதலாளி, நான் ஏழையாக இருக்கலாம், ஆனால் நான் திருடன் இல்லை. நான் ஏன் இந்த வேலையை செய்ய வேண்டும்? நான் போன பிறகு நீங்களும் சாந்தினி மட்டும்தான் இங்கு இருந்தீர்கள். நீங்கள் வேண்டுமானால் என்னை சோதனை செய்து பார்க்கலாம். செட்டியார் அவனை சோதனை செய்யும் போது அவனிடம் எதுவும் கிடைக்கவில்லை. பார்த்தீங்களா முதலாளி, நான் பொய் சொல்லவில்லை, நான் பணம் திருடவில்லை. நான் இந்த வேலையை செய்திருந்தால் இவ்வளவு நேரம் நான் இங்கே ஏன் நிற்கப் போகிறேன்? எப்போதோ இங்கிருந்து ஓடி போயிருப்பேன் என்றான். அதற்கு செட்டியார், நீ சொல்வதும் சரிதான், ஆனால் பணம் எங்கே போயிருக்க முடியும் என்று யோசிக்க அதற்கு தேவா, எனக்கு என்னவோ இது கண்டிப்பாக அந்த சாந்தினியின் வேலையாகத்தான் இருக்கும் என்று தோன்றுகிறது என்கிறான். நீ என்ன உளறுகிறாய் தேவா? மகேஷும் அவன் குடும்பமும் அப்படிப்பட்டவர்கள் இல்லை, புரிந்ததா? ஆனால் செட்டியாரே, இவ்வளவு பணத்தை பார்த்தால் யாருக்குத்தான் மனம் மாறாது. என் பேச்சை கேட்டால் ஒருமுறை சென்று சாந்தினியை சோதனை செய்து பாருங்கள் என்கிறான். செட்டியார் தேவாவுடன் மகேஷின் வீட்டிற்கு செல்கிறார். மகேஷ், செட்டியாரே, நீங்கள் இன்று இந்த ஏழையின் வீட்டிற்கு வந்திருக்கிறீர்களா? வாருங்கள் வாருங்கள், அமருங்கள் என்கிறார். செட்டியார் சொல்கிறார், மகேஷ், உன் மகள் என் பணப்பெட்டியிலிருந்து பணத்தை திருடிவிட்டாள். அவளிடம் சொல், சீக்கிரம் என் பணத்தை திருப்பிக் கொடுக்கட்டும் என்று சொல்ல, அதற்கு மகேஷ், நீங்கள் என்ன இப்படி பேசுகிறீர்கள் செட்டியாரே? என் மகள் ஏன் அப்படி செய்ய போகிறாள்? அவளால் இந்த வேலையை செய்யவே முடியாது. அப்போது செட்டியார் சாந்தினியின் பையை எடுத்து பார்க்கும்போது அதில் பணம் வைக்கப்பட்டிருக்கிறது. இதை பார்த்து அனைவரும் அதிர்ச்சி அடைகின்றனர். சாந்தினி சொல்கிறாள், எனக்கு தெரியாது செட்டியாரே, இந்த பணம் என் பைக்குள் எப்படி வந்தது என்று. செட்டியார், எல்லா திருடர்களும் திருடிய பிறகு இதைத்தான் சொல்கிறார்கள். மகேஷ், உன் மகள் இப்படி செய்வாள் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. இனி நாளை முதல் நீ என் உணவு விடுதிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. மகேஷ், செட்டியாரே, என் மகளை மன்னித்து விடுங்கள், அவள் தவறு செய்து விட்டாள். ஆனாலும் தயவு செய்து என்னை வேலையை விட்டு நீக்காதீர்கள் செட்டியாரே என்று மகேஷ் கெஞ்சினான். ஆனால் செட்டியார் மகேஷின் பேச்சை கேட்காமல் அங்கிருந்து சென்று விடுகிறார். அப்போது மகேஷ் சாந்தினியை அடித்து வீட்டிலிருந்து வெளியேற்றுகிறான். சாந்தினி அழுது கொண்டே இருந்தாள், கெஞ்சிக் கொண்டே இருந்தாள். ஆனால் மகேஷ் அவளது பேச்சை கொஞ்சமும் கேட்கவில்லை. அப்போது சாந்தினி கைகளை கூப்பி துர்கா தேவியை நினைத்து, ஏய் தாயே, நான் முழு நம்பிக்கையுடன் உனக்கான நவராத்திரி விரதங்களை மேற்கொண்டேன். இப்போது நீங்கள் எனக்கு உதவ வேண்டும். என் மீது சுமத்தப்பட்டிருக்கும் திருட்டு பழியின் உண்மையை நீங்கள் அனைவர் முன்னிலையிலும் கொண்டு வந்து சேருங்கள். எனக்கு உபகாரம் செய்யுங்கள் துர்கா மாதாவே, என் தந்தையின் மானத்தை காப்பாற்றுங்கள். இப்போது நாளை நான் கன்னியா பூஜை எப்படி செய்வேன்? ஏதேனும் அற்புதம் செய்யுங்கள் தாயே, ஏதேனும் அற்புதம் செய்யுங்கள் என்று வேண்டினாள். உடனே நாரதர், நாராயண நாராயணா, பார்த்தீங்களா தாயே, உங்கள் பக்தர் எப்படி கஷ்டப்படுத்தப்படுகிறார் என்று? அவர் மீது பொய்க்குற்றம் சுமத்தப்படுகிறது. நீங்கள் உங்கள் பக்தியை காக்க வேண்டியது கட்டாயம் தாயே. துர்கா மாதா சொல்கிறார், நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் நாரதா. நான் சாந்தினியின் பொறுமையை மட்டுமே சோதித்து கொண்டிருந்தேன். இரவில் தேவா தூங்கிக் கொண்டிருக்கும் போது துர்கா மாதா அவன் கனவில் வருகிறாள். துஷ்டனே தேவா, இன்று நீ சாந்தினிக்கு செய்ததற்கு நீ தண்டனையை அனுபவிக்க நேரிடும். என் பக்தியை கஷ்டப்படுத்துவது உனக்கு நல்லதல்ல.
உடனடியாக சென்று உன் குற்றத்தை ஒப்புக்கொண்டு அவளிடம் மன்னிப்பு கேள். இல்லையென்றால் இதன் விளைவு நன்றாக இருக்காது. இவ்வளவு சொல்லிவிட்டு துர்கா மாதா மறைந்து விட்டார். அப்போது தேவா விழித்து கொண்டான். அது ஒரு கெட்ட கனவு என்று நினைத்து மீண்டும் தூங்கி விடுகிறான். அடுத்த நாள் தேவா வேலைக்கு செல்கிறான். உணவு விடுதிக்கு ஒரு போலீஸ்காரர் சாப்பிட வருகிறார். சாப்பிடும்போது அந்த போலீஸ்காரர் தனது விலை உயர்ந்த கடிகாரத்தையும் மொபைலையும் மேஜை மீது வைக்கிறார். பிறகு சாப்பிட்டு விட்டு கை கழுவ செல்கிறார். ஆனால் அவர் திரும்பி வந்தபோது அவருடைய கடிகாரமும் போனும் காணாமல் போயிருந்தன. அப்போது போலீஸ்காரரின் பார்வை அங்கேயே அருகில் நின்று கொண்டிருந்த தேவா மீது படுகிறது. போலீஸ்காரர் அவனை அடிக்க ஆரம்பிக்கிறார். மேலும் தனது பொருட்களை திருப்பி கொடுக்கும்படி கூறுகிறார். தேவா அழுது கொண்டே தான் திருடவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். அப்போது அவனது சட்டை பையிலிருந்து போலீஸ்காரரின் கடிகாரமும் மொபைலும் கீழே விழுகின்றன. போலீஸ்காரர் தனது பொருட்களை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து செல்கிறார். தேவாவை அடித்து அடித்து கிட்டத்தட்ட சாகடித்தார். அப்போது தேவாவுக்கு தனது கனவு நினைவுக்கு வருகிறது. அப்போதுதான் துர்கா மாதா அவனுக்கு அவனது வினைக்குரிய தண்டனையை கொடுத்து விட்டார் என்று அவனுக்கு புரிகிறது. பிறகு அவன் செட்டியார் அருகில் அழுது கொண்டே சென்று, செட்டியாரே செட்டியாரே, என்னை மன்னித்து விடுங்கள். நான் தான் திருடினேன். சாந்தினி பாத்ரூமுக்கு சென்றபோது நான் தான் பணப்பெட்டியில் இருந்து பணத்தை எடுத்து அவளது பையில் வைத்தேன். அதன் மூலம் மகேஷும் அவர் குடும்பமும் உங்கள் பார்வையிலிருந்து விலகிவிட வேண்டும். மேலும் நீங்கள் மகேஷை வேலையிலிருந்து நீக்கிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் இதை செய்தேன் என்றான். அதற்கு செட்டியார், ஓஹோ, அப்படியானால் இந்த கலகம் அனைத்துக்கும் காரணம் நீதானா? நான் வீணாக மகேஷ் மீது சந்தேகம் கொண்டேன். செட்டியார் தேவாவின் பேச்சை கேட்டு மிகவும் கோபமடைந்தார். அவர் உடனே மகேஷின் வீட்டிற்கு சென்றார். செட்டியார் சாந்தினியும் மகேஷும் வீட்டிற்கு வெளியே அமர்ந்திருப்பதை கண்டார். பிறகு அவர் சாந்தினியை தன்னுடன் வீட்டிற்குள் அழைத்து சென்றார். செட்டியாரை அங்கே பார்த்த மகேஷ் பயந்து போனான். அப்போது செட்டியார் தேவாவின் எல்லா சதிகளையும் மகேஷிடம் கூறினார். பிறகு செட்டியார் மகேஷிடமும் சாந்தினியிடமும் மன்னிப்பு கேட்டுவிட்டு அங்கிருந்து சென்றார். மேலும் நாளை முதல் வேலைக்கு வருமாறு அவரிடம் சொல்லிவிட்டு போனார். அவர் போன உடனேயே சாந்தினியின் வீட்டில் துர்கா மாதா தோன்றினாள். அவள் தேவா எப்படி சாந்தினியை பொய்க்குற்றத்தில் சிக்க வைத்தான், பிறகு மாதாராணி எப்படி அந்த தேவாவுக்கு பாடம் புகட்டினாள் என்று முழு கதையையும் சொன்னாள். சாந்தினி, நீ உண்மையான மனதுடன் நவராத்திரி விரதத்தை கடைபிடித்தாய். அதன் பலனாக இன்று முதல் உன் துக்கங்களும் துன்பங்களும் அனைத்தும் நீங்கிவிடும். அப்போது துர்கா மாதா தனது கையை உயர்த்த சாந்தினியின் வீடு ஒரு பெரிய மாளிகையாக மாறியது. நன்றி.